பெங்களூரில் படுக்கை அறையில் ரகசிய கேமரா வைத்து மனைவியின் அந்தரங்க விடயங்களை பதிவு செய்த கணவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எனக்கு கடந்த ஆண்டு டிசம்பரில் திருமணம் நடந்தது. வரதட்சணையாக முன்னூற்று நாற்பது கிராம் நகை, இருசக்கர வாகனமும் கொடுத்தோம். பின்னர் என் கணவர் ஏற்கனவே திருமணமானது தெரிய வந்தது. இது குறித்து அவரிடம் கேட்டபோது என்னை தாக்கினார். மேலும் படுக்கை அறையில் ரகசிய கேமரா வைத்து அவர் என்னோடு நெருக்கமாக இருப்பதை காணொலியாக பதிவு செய்துள்ளார். மேலும் அவருக்கு பத்தொன்பது பெண்களோடு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அவர் என்னுடன் நெருக்கமாக இருக்கும் காணொலியை வெளிநாடுகளில் உள்ள நண்பர்களோடு பகிர்ந்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து அவர்கள் பெங்களூர் வரும்போது என்னை அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ளும்படி வற்புறுத்தினார். இதற்கு மறுத்ததால் எனது கணவரும் அவரது பெற்றோரும் என்னை கடுமையாக தாக்கி துன்புறுத்தினர் என அந்த பெண் அளித்த முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் அடிப்படையில் பெண்ணின் கணவர், அவரது பெற்றோர் உட்பட நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பெண்ணின் கணவர் தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.